Hi friends, welcome to my channel. வாங்க இன்றைக்கி ஜூஸியான மினி பாதுஷா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு வந்து மைதா மாவு சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அதையும் வந்துட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மைதா மாவு எடுத்த அதே கப்பால் வந்து கால் கப்பு வந்துட்டு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த கன்சிஸ்டன்சி போதும். நான் பார்த்திங்கன்னா சால்ட் வந்து முன்னாடியே சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேன். நீங்கள் வந்து முன்னாடியே சேர்த்துக்கோங்க. மாவு வந்துட்டு இது மாதிரி தனித்தனியாக பிரித்து பிரித்து மேலே மேலே வச்சு வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் லேயர் லேயர்லாம் வரும். நமக்கு பாதுஷா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊறட்டுன்னு வச்சுட்டு நான் வந்து சர்க்கரை சிரப் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுறேன். நான் மாவு எடுத்த அதே கப்பாலே பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து சிம்மிலே வச்சுருங்க, ஏன்னா பாகு வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு மாறிடும். நமக்கு வந்து ஒரு கம்பி பதம் அளவு வந்தாலே போதும் சுகர் சிரப். அப்போ தான் வந்து பாதுஷா வந்து பாகு நல்லா உறிஞ்சும். அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருச்சுன்னா பாகு வந்து உள்ளே போகாது. ஒரு ஒரு லைன் வந்து கட் ஆகுது பார்த்திங்களா? இந்த மாதிரி இருந்தாலே வந்து ஒரு லைன் ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் ஏலக்காய் ரெண்டு வந்து பிச்சு போட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் வந்து லெமன் சேர்த்துக்கிறேன். ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், அதை மட்டும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நமக்கு சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பாதுஷாவுக்கு வந்து மாவு வந்து ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறி நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து இதில் குட்டி குட்டி பாலாக எடுத்து நம்ம பாதுஷா உருட்டை ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி குட்டி பால் ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து நடுவில் வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டோன்னா நமக்கு பாதுஷா மாதிரி அந்த ஷேப் வந்துடும். இதே மாதிரி நான் எல்லா மாவும் வந்து பாதுஷா ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நான் பார்த்தேன்னா எல்லா மாவும் இதே மாதிரி பாதுஷா மினி பாதுஷா வந்து உருட்டி எடுத்துக்கிட்டேன். அடுத்து அடுப்பில் கடாயை வச்சு ஆயில் சேர்த்து ஆயில் சூடானதுக்கப்புறமா ஆயில் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். தீ வந்து அதிகமாக வச்சிடாதீங்க, சிம்மிலே வைங்க, இல்லை மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இப்போ வந்து ஒன்று ஒன்றா நான் ஆயிலில் சேர்த்துக்கிறேன். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும் பாதுஷா, அது வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும். பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு, கோல்டன் கலர். எடுத்து நான் சுகர் சிரப்பில் சேர்த்துட்றேன். அதே மாதிரி மீதி இருக்கிற பாதுஷாவும் நம்ம ஆயிலில் சேர்த்து பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ இந்த பேட்ச் எடுத்து இதையும் நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்து ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம சுகர் சிரப்பில் ஊற வச்சோன்னா நமக்கு பாதுஷா ரெடி ஆயிரும். நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வீட்டிலையே ஸ்வீட் செஞ்சு கொடுப்பீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பாதுஷா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நீங்களும் ஒரு நாளைக்கு குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு நாளைக்கு செஞ்சிங்கன்னா கடையிலே வாங்க மாட்டீங்க, வீட்டிலே செஞ்சு கொடுப்பீங்க.